மாமா, நான் ஃபியூச்சர் டென்ஸும் எழுதிட்டேன், சொல்லவா?
ஆஹா, நான் தான் சொல்லுவேன். படிஷ்யதி, படிஷ்யதஹ, படிஷ்யந்தி.
படிஷ்யதः, படிஷ்ய, படிஷ்யந்தி. ஓகே.
சரியா? படிஷ்யத்தினா என்னது? படிக்க போகிறான், படிக்க போகிறாள், படிக்க போகிறது.
ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
சரியா? படிஷ்யதஹ அப்படின்னா என்னது? இருவர் படிக்க உள்ளனர். இது வந்து ஆண் பாலுக்கும் சொல்லலாம். ரெண்டு மேலா இருந்தாலும் இருவர் படிக்க உள்ளனர் தான் சொல்லணும். பெண் பாலா இருந்தாலும் இருவர் படிக்க உள்ளனர் தான் சொல்லணும். புரியுறதா? படிஷ்யந்தி பலர் படிக்க உள்ளனர். புரியுறதா?
புரியாது.
இது யாருக்காவது புரியலன்னா கேட்கலாம்.
நான் இன்னொரு தடவை ஒரே ஒரு தடவை சொல்லுங்க ப்ளீஸ்.
எனக்கு புரியாது சுவாமி.
சொல்றேன், இதோட எக்ஸாம்பிளோட சேர்த்து சொல்றேன், அப்ப உடனே புரிஞ்சிடும். ராமஹா படிஷ்யதி என்ன அர்த்தம்?
ராமர் படிக்க போறா.
படித்தார்,
படிக்க உள்ளார். சரியா?
சாரி, படிக்க உள்ளார்.
ராமஹா
ராமன் படிக்க உள்ளான்.
ராமன் படிக்க உள்ளான், படிக்க போகிறான். சரி.
எஸ்.
ராமௌ படிஷ்யதஹ
ராம ரா இருவர், ரெண்டு ராமர்கள்,
இரு ராமர்கள்,
இரு ராமர்கள் படிக்க போகிறாள்,
படிக்க உள்ளனர். சொல்லு.
படிக்க உள்ளனர்.
சரியா? சரி. ராமாஹ படிஷ்யந்தி
ராமர்கள் படிக்க உள்ளி.
கரெக்ட் தான். ராமர்கள், பல ராமர்கள் படிக்க உள்ளனர்.
ஓகே,
பலராமர்கள் படிக்க உள்ளனர்.
ஆமா, நிறைய ராமர்கள், நிறைய பேர் இருக்கா. சரியா? அவ எல்லாரும் படிக்க. புரியறதா?
புரியுது.
புரியுது.
Future tense.
Future tense. ஆமா.
அந்த உள்ளான் உள்ளார் அந்த டிஃபரன்சியேஷன் இதுல வருமாண்ணா?
அப்படின்னா
ரெஸ்பெக்ட் இல்ல இல்ல, அதாவது நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும்
அதான் சொல்றேன். அதாவது
அவன் வரான் அப்படிங்கிறதுக்கும் அவர் வரார் அப்படிங்கிறதுக்கும் உள்ள டிஃபரன்சியேஷன் அதே மாதிரி சான்ஸ்கிருதத்துல.
சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு இருந்தாலும் நீங்க அதை சொல்லிதான் ஆகணும். ஓ
இன்வேரியபிளி
சொல்றேன். ஆமா, இப்போ இந்த இடத்துல நான் வந்து ராமஹான்னு போட்டேன் இல்லையா?
ஆமா,
ராமஹா படிஷ்யதி அப்படின்னு நான் போட்டேன். நீங்க சம்ஸ்கிருதத்துல ஒரு நாடகம் பாக்குறீங்க, ராமாயணம் வச்சுக்கோங்களேன். அது ஒரு தொலைக்காட்சியில வருது, அது ஒரு டெய்லி ஒரு நாடகமாட்டம் போடுறான் 6 மணி நேரம்.
சரி
அதுல சம்ஸ்கிருதத்துல ஒருத்தர் பேசிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
அதுல ராமர் வந்து நாளைக்கு வந்து ஏதோ ஒரு படிக்க போறார் அப்படின்னு ஒரு டைலாக் வர போறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா.
ராமர் கடவுள், அவருக்கு வந்து இதே வார்த்தை தான் போடுவாளா அப்படின்னா அதே வார்த்தை தான் போடுவா. ராமஹா படிஷ்யதி, பகவான் ஸ்ரீ ராமஹா படிஷ்யதி, இப்படிதான் போடும். புரியுறதா?
ஓகே.
சரி, ஒன்னு ஒருத்தர் இருக்கார், அதே பேர் தான் ராமன் அப்படின்னு இருக்கார். அவர் யாரு? சாதாரணமா இருக்கார், சாதாரணமா ஒரு ஆதுல உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் நாளைக்கு படிக்க போறார். இப்ப அவருக்கு என்னென்ன போடணும்? ராமஹா படிஷ்யதி, அவ்வளவுதான். புரியுறதா?
ஓகேண்ணா, ஓகே. ம் ம்.
மாறாது. சரியா?
ஓகேண்ணா, ராம் ராம். ஈவன் ஏஜ் ஆல்சோ, அது எல்லாத்துக்குமே அது பொருந்தும். சின்ன பையனா இருந்தாலும் பெரியவாளா இருந்தாலும், ஸ்டேட்டஸ் விடுங்கோ, ஏஜா இருந்தாலும்.
ஆமா ஆமா ஆமா
ஓகே.
ஆமா ஆமா.
ஓகே.
சரி.